வணக்கம். பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 27ஆம் தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது வால்கர் அவர்கள், மனித உரிமை ஆணையாளர் அவர்களுடைய வருகையானது இலங்கையிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த வருகையாக பார்க்கப்படுகிறது. அவரும் பல விடயங்களை உணர்வு பூர்வமாக புரிந்து கொண்டார் என நம்பப்படுகிறது. இவ்வாறு வந்திருக்கக்கூடிய நிலையிலே அவற்றை புரிந்து கொண்டு அங்கே சென்று மௌனம் காப்பதிலே பயனில்லை, அதனை அவர் பயன்படுத்துவாரா என்கின்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஒருபுறம் இவ்வாறு இருக்க, மறுபுறம் செம்மணியிலே புதிது புதிதாக பல எலும்புக்கூடுகள் மீட்கப்படக்கூடியதாக இருக்கிறது. குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் உட்பட பெற்றோர்களிடதாக நான் நினைக்கிறேன், அந்த குழந்தை பெற்றோர் என அருகருகே இருக்கின்ற போது அது நிச்சயம் பெற்றோராக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இல்லை அந்த குழந்தையை அந்த நேரத்திலே பராமரித்தவர்களாக கூட இருக்கலாம். அவர்கள் கொத்து கொத்தாக அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எலும்புகள் அங்கே மீட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே ஒரு புறம் இந்த உயிர்களை வைத்து அரசியல் செய்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவ்வாறு பல விடயங்கள் இருக்கின்ற போது இன்றைய பத்திரிகைகள் இந்த செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்கின்ற விடயங்களை பார்க்க இருக்கிறோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது உள்நாட்டு பொறிமுறை நம்பவில்லை தமிழர்கள், வால்கர் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் உள்நாட்டு பொறிமுறையை பாதிக்கப்பட்ட மக்கள் எவரும் நம்பவில்லை. ஆதலால் தான் இந்த விடயத்தை சர்வதேச பொறிமுறையை அவர்கள் கோரினார்கள். எனவே சர்வதேசத்தின் இறுக்கமான நியமங்களின் அடிப்படையிலேயே இலங்கைக்கு எதிரான போர்க்குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட வேண்டும். இவ்வாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த விடயம் அமைய பெற்றிருக்கிறது. நவம்பர் மாதத்தில் உயர்தர பரீட்சை என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. பயங்கரவாத தடைச்சட்டம் உடன் நீக்கப்பட வேண்டும், அரசிடம் வலியுறுத்தி இருக்கிறார் வால்கர். தண்ணீர் தொட்டியிலிருந்து இளைஞருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்க முடிகிறது. கூடவே வளர்ப்பு மீன்களை பிடிக்க முயன்ற போது கிணற்றில் தவறி விழுந்த ஒரு சிறுவனும் உயிரிழந்திருக்கக்கூடிய உயிரிழப்பையும் பார்க்க முடிகிறது. புதையல் தோண்டியோர் புதுக்குடியிருப்பில் கைது என்கின்ற விடயம் பார்க்க முடிகிறது. செம்மணி புதைகுழிக்குள் மேலும் 3 சிதிலங்கள் என்பதான செய்தியும், கடல் தொழிலுக்கு சென்ற மீனவரை காணவில்லை, கட்டுமரம் மீட்கப்பட்டிருக்கிறது, தேடுதல் தீவிரம் என்பதான செய்தியும், நாடாளுமன்ற உறுப்புரிமை வழக்கிலே அர்ஜுனா எம்பியின் பதவிக்கு ஆப்பு என்பதான ஒரு செய்தி, கேள்விக்குறியோடு கூடிய செய்தி. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தொடர்ந்தும் அந்த பதவியை வகிப்பதிலே சிக்கல் நிலை தோன்றியிருக்கிறது. ராமநாதன் அர்ஜுனா தனது மருத்துவ அதிகாரி பதவியை ராஜினாமா செய்தது தொடர்பாகவே அந்த விடயம் இருக்கிறது. அதாவது அந்த விடயத்தை நாங்கள் விரிவாக பார்த்து விடலாம். அதாவது அந்த பதவியை அவர் ராஜினாமா செய்யாமல் அரசியலமைப்புக்கு முரணான வகையிலே நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டமை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு நேற்று கொண்டு வரப்பட்டுள்ளது. இதை அடுத்து அவருடைய நாடாளுமன்ற உறுப்புரிமை சிக்கலுக்கு உள்ளதாக மாறியிருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து பதவி வகிப்பதற்கான தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மனுதாரருக்காக சட்டத்தரணி NK Ashokabaran மற்றும் ஷெனல் பெர்னாண்டோ ஆகியோர் ஆஜராகி இருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் சார்பாக செனானி தயாரத்னே என்று சொல்லப்படக்கூடியவர்களும் அங்கே முன்னிலையாகி இருக்கிறார்கள். இந்த நிலையில் முன்பக்க செய்திகளிலே தடம் புரண்டது எரிபொருள் பவுசர், பல்லாயிரக்கணக்கான லிட்டர் டீசல் விரயம், நிலத்தில் வழிந்தோடிய டீசலை அள்ளிச் சென்ற மக்கள் என்பதான செய்தியாக அந்த செய்தி பார்க்க முடிகிறது. முச்சந்தி முரளியும் அது குறித்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். கொடுக்கிற பவுசர் குப்புற கவிண்டும் டீசலை கொடுக்கும் போல என அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே நயினை நாகபூசணிக்கு நேற்று கொடியேற்றம் நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் இது தொடர்பாக பார்த்திருந்தோம். தொடர்ந்து வலம்புரி பத்திரிகை தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது குழந்தை உட்பட 3 எலும்பு கூடுகள் செம்மணியில் மீட்பு. அதாவது குழந்தை உட்பட 3 எலும்பு கூடுகள் மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் போது முதல் நாளான நேற்று மீட்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஆதரவு ஜனாதிபதியிடம் மனித உரிமை உயர் ஸ்தானிகர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மனித உரிமை மீறல்களுக்கு சர்வதேசத்திலே உள்நாட்டு பொறிமுறை ஊடகவியலாளர் சந்திப்பிலே மனித உரிமை ஆணையாளர் தெரிவித்திருக்கிற விடயமும், தெல்லிப்பளையிலே நீரில் மூழ்கிய நிலையில் இளைஞன் மரணம், நீந்தி கொண்டிருந்த போது வலிப்பு ஏற்பட்டதால் விபரீதம் என்கின்ற விடயமாக அந்த விடயம் பதிவாகி இருக்கிறது. மேலும் அச்சுவேலி தோப்பு பகுதியில் கிணற்றில் விழுந்த அந்த 10 வயது சிறுவன் அவர் மீன் பார்ப்பதற்காக அல்லது மீன் பிடிப்பதற்காக வளர்ப்பு மீனை பிடிப்பதற்காக முயன்றதாக பத்திரிகைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத சட்டத்தை ரத்து செய்து கைதிகளை விடுவிக்க அரசிடம் வோல்கர் கோரிக்கை என்பதான செய்தியும், தமிழர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது உறுதி, தமிழ் எம்பிக்களிடம் ஐநா ஆணையாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது மனித உரிமை மீறல்களுக்கு உள்ளக பொறிமுறை ஊடாகவே பரிகாரம், அதற்கான சர்வதேச உதவியை பெறலாம் என்கிறார் வோல்கர். பாதிக்கப்பட்ட மக்கள் உண்மை நீதியையும் எதிர்பார்ப்பதாக கருத்தும் வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் சர்வதேச தடயவியல் நிபுணர் ஊடாக காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் வேதனைகளுக்கு முடிவை காண வேண்டும், செம்மணியில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து பதிவாகி இருக்கிறது. செம்மணி சீத்துப்பாத்தி மனித புதைகுழியிலே குழந்தையின் மண்டையோடு தொகுதி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. 22 மனித எலும்புக்கூடுகள் இதுவரை மீட்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ் மக்களின் நிலத்தில் அடாத்தாக குடியேறியோருக்கு நாயாற்றில் இறங்குதுறையா ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற விடயத்தை திரு ரவிகரன் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க நடவடிக்கை எடுங்கள், வோல்கர் டாக்கிடம் அரசிடம் வோல்கர் அரசிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார். இதே நேரத்தில் இராணுவ வேலிகளை பின் நகர்த்துங்கள், புதிய இராணுவ தளபதியிடம் வடக்கு ஆளுநர் கோரிக்கை வைத்திருக்கிறார். போலி கடவுச்சீட்டு விசாக்களுடன் யாழ்ப்பாண இளைஞர்கள் கடுநாயக்காவிலே கைதாகி இருக்கிறார்கள். சொந்த நலன்களுக்காக கூச்சலிட்டு மக்கள் போராட்டத்தை மலினப்படுத்தி விட்டார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை சிவஞானம் பதிவு செய்திருக்கிறார். வார இறுதி நாட்களிலே நடந்த கடுகதி ரயில் சேவையை ஜூலை 7ஆம் தேதி தொடக்கம் தினசரி நடத்துவதற்கு திட்டம் என்கின்ற செய்திகளும், மனித உரிமைகளை பாதுகாக்கும் அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க தயார் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் அங்கே பதிவாகி இருக்கிறது. இது தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்தி. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகை மற்றும் காலை முரசு பத்திரிகைகளையும் பார்க்கலாம். தேசிய ஒற்றுமை நல்லிணக்கத்தை மேம்படுத்தல், மனித உரிமைகளை பாதுகாத்தல், இலங்கை மேற்கொள்ளும் திட்டங்களுக்கு முழு ஆதரவு ஜனாதிபதியிடம் ஐநா ஆணையாளர் உறுதி வழங்கியிருக்கிறார். அதே போல அரசியல் கைதிகளை உடன் விடுதலை செய்யுங்கள், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யுங்கள், சர்வதேச நியமங்களுக்கு அமைய உள்நாட்டு பொறிமுறை வேண்டும், இலங்கை அரசிடம் ஐநா ஆணையாளர் வலியுறுத்தி இருக்கக்கூடிய விடயங்களும் பதிவாகி இருக்கிறது. மேலும் ஈழநாடு பத்திரிகையிலும் அதே விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சர்வதேச நியமங்களுக்கு அமைய உள்நாட்டு பொறிமுறையை இலங்கை நிறுவ வேண்டும், ஐநா மனித உரிமை ஆணையாளர் வலியுறுத்தி இருக்கிறார். அதே போல யாழ் கொழும்பு கடுகதி ரயில் ஜூலை 7 முதல் தினசரி சேவை என்பதான செய்தியும் பார்க்க முடிகிறது. ஏனைய செய்திகள் அதிகளவாக நாங்கள் பார்த்த செய்திகளாகவே அமைந்திருக்கின்றன. பாத யாத்திரை குழுவினர் கதிர்காமத்தை அடைந்திருக்கிறார்கள், புகைப்படத்தோடு கூடிய செய்திகளாக அவை பார்க்க முடிகிறது. மேலும் பல முக்கிய செய்திகளோடு இன்றைய பத்திரிகைகள் வெளியாக இருக்கின்றன. நாளாந்த முதியன் விளம்பரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்தில் சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.